Thaiveedu, August 2025. தலைப்பு: வாழ்வியலோடு பின்னி பிணைந்த கலையாக காமன் கூத்து, பகுதி 8. எழுதியவர் அருணாச்சலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமாம். காமன் கூத்தில் இந்திரனின் தூதோலையை மதனின் கரங்களில் ஒப்படைக்கும் தருணமாக அமையும் காட்சிகள் ரசிக்கத்தக்க வகையில் அமைந்திருக்கும். காமன் கூத்து இடம்பெறும் களத்தில் ரதி மதன் ஆட்டத்தை நிறைவு செய்யும் நிலையில் தூதுவரின் வருகை களத்தை விறுவிறுப்பாக்கும். காமன் கூத்து இடம்பெறும் வெளியில் தூதனும் மதனும் அருகருகே இருக்கும் காட்சி இடம்பெறும். கதையோட்டத்தில் மதனின் அரண்மனையில் இடம்பெறும் இக்காட்சி பொதுவெளியில் இடம்பெறுகிறது. காமன் மாஸ்டர் பாட்டிசைத்து மதன் தூதனுக்கு இடையிலான உரையாடல் பாங்கினை நெறிப்படுத்துவதை அவதானிக்கலாம். தூதன் மிக அமைதியாக வரவேண்டிய களம் என்ற போதிலும் மிக ஆக்ரோஷமாக ஆடி வருவதும், தூதனின் அருளை கட்டுப்படுத்தும் நோக்கம் கருதி தூதன் வேடமிட்டவரை சூழ்ந்து பிடித்து வரும் செயற்பாடும் இடம்பெறும். அவ்வாறே தூதனின் மருளாட்டத்தை பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் மதனுக்கும் மருள் வந்துவிடும். இதனை பார்த்து கொண்டிருக்கும் சபையோருக்கும் மருள் வந்துவிடும். ஏலவே தூதன் வேடத்தை தரித்தவர்களுக்கு இவ்வாறு மருள் வருவதுண்டு. திருநீறு அணிவித்து அவர்களை கட்டுப்படுத்தும் செயற்பாடு மிகுந்த பரபரப்பிற்குரியதாக அமையப்பெறும். தூதன் வேடமிட்டவரின் மருள் நிலையை கட்டுப்படுத்தி அவரின் உடலில் அணிவித்திருந்த பந்தங்களை கழட்டி அவரை சாதாரண நிலைக்கு கொண்டு வருவதற்கு மிகுந்த சிரமத்தை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். பந்தங்களை மிக லாவகமாக உடம்பில் இணைத்திருக்கும் நுட்பம் அவதானத்திற்குரியதாகும். தூதனின் வெளியேறுகையின் பின்னர் மதன் ரதியின் ஆட்டம் தொடங்கப்பெறும். இந்திரலோகமே தனது சிறப்பை அறிந்து தன்னை அழைத்திருக்கும் நிலையால் மதன் மகிழ்வு கொள்கிறான். அந்த மகிழ்ச்சி நிலையை ரதியிடம் முன்வைக்கும் முனைப்பு தொடர்கிறது. அண்மையில் இல்லற பந்தத்தில் இணைந்த நிலையில் தன்னை இருத்திவிட்டு பயணிப்பதை ரதி அனுமதிக்க மாட்டாள் என தெரிந்தும் ரதியிடம் மிக நாசுக்காக இவ்விடயத்தை எடுத்துரைப்பதை அறிய முடிகிறது. அவ்விடயத்தை எடுத்து கூறும் பாடல் பின்வருமாறு ஒலிக்கப்படுகிறது. ஆரணத்தி காரணத்தி சீரணத்தி நாரணத்தி அம்பாள் ஜெகதாம்பாள் மீனாம்பாள் சாரதாம்பாள் ஆதிசக்தி பத்தினியாள் ஜோதிகதி நின்று அம்பிகை பெண்வாளையவள் இன்பமுடன் ஈன்றெடுத்த அறிவையே சிகாமணியே பரிவையே சிரோன்மணியே அழகு மனோன்மணியே திகழுமென் கண்மணியே அன்னமே ரதிக்கிளியே வர்ணமயிலே உனது அதைத்த சித்திர ஆபத்தை நான் மதித்துக் கவி சொல்வனடி.
என மன்மதன் சார்பான குரலாக காமன் மாஸ்டரின் குரலில் பாடல் இசைக்கப்படும். அப்பாடல் ரதியின் உடல் அங்கங்களின் அழகு குறித்த முன்வைப்புகளை காணலாம். ரதியின் கூந்தல் பூத்து குலுங்கும் கொன்றை மரத்துக்கு உவமிக்கப்படுகிறது. கொன்றை மஞ்சள் நிற பூக்களை பூக்கச் செய்யும் மரமாகும். முல்லை நிலத்துக்குரிய தாவரமாக விளங்கும். கொன்றை மரத்து பூக்களை சிவனும் சூடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவ்விடயத்தை வலியுறுத்தும் வகையில் மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே என்ற சுந்தரரின் சித்தரிப்பும் கவனத்திற்குரியதாகும். ஏப்ரல் மே மாதங்களில் பூத்து குலுங்கும் இத்தாவரம் மூலிகையாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ரதியினது நெற்றி புருவத்தின் அழகை மூன்றாம் பிறைக்கு உவமிப்பதோடு உண்ணுவதும் தெரியாத வகையில் மெதுவாக மெல்லும் குறைவாக பேசும் ரதியினுடைய இதழ் குறித்தும் மதன் சார்பான குரல் ஒலிக்கும். நாசி முதல் செவிகள், கன்னங்கள், பல்வரிசை என சகல உறுப்புகள் மீதான வர்ணனை பாடலாக இவைகள் இசைக்கப்பெறும். பாடலின் தாளக்கட்டுக்கு ஏற்ப தப்பிசையும் இசைக்கப்படும். அண்மை காலங்களில் ஒலிவாங்கிகள் மூலம் பாடல் இசைக்கப்படுகின்றன. கடந்த காலங்களில் தப்பிசையை விஞ்சும் வகையில் ஓங்கி ஒலிக்கும் குரலாகவே காமன் மாஸ்டர்களது குரல் ஒலிக்கப்பட்டன. இந்திரன் அனுப்பியுள்ள ஓலையின் குறிப்புகளை ரதிக்கு எடுத்துரைக்கும் முனைப்பு தொடர்கிறது. இவ்வழைப்பை ஏற்று போவதற்கு முடிவை எடுத்த நிலையிலேயே ரதியிடம் சம்மதம் வாங்கும் முனைப்பில் பாடல் தொடர்கிறது. மதனை மாத்திரம் வருகை தர சொல்லி ஓலையில் குறிப்பிட்டுள்ளதை வலியுறுத்தி மதன் ரதிக்கு எடுத்துரைக்கின்றான். தேவலோகமே தனது ஆளுமையை உணர்ந்து தனக்கு அழைப்பு விடுப்பதை பெருமையாக மதன் எண்ணுகிறான். அதிகார வர்க்கம் தங்கள் நலன் சார்ந்த விடயத்தில் மாத்திரமே கவனத்தை செலுத்துவார்கள் என்பதற்கு இச்சந்தர்ப்பம் தக்க சான்றாக அமைகிறது. மதனின் கோரிக்கையை செவிமடுத்த ரதியானவள் தன்னை புகழ்மொழியால் ஆராதிக்கின்ற மதனின் வார்த்தைகளுக்கு மயங்காத நிலையில் யதார்த்த நிலையை சிந்தித்தவளாக தீர்க்கமான பதிலினை மதனுக்கு முன்வைக்கிறாள். சுயநலம் கொண்ட இந்திரனின் கோரிக்கை செவிமடுத்து என்னை இங்கே தனியாக விட்டு செல்வது முறையாகுமோ? சொற்ப நேரத்தில் கூட உன்னை பிரிந்தால் எனது நிறை குறைந்திடும், உனது மொழிகளை ஞாபகப்படுத்திக் கொண்டே வாழ்ந்திடுவேன் என மன்றாடி மதனுக்கு எடுத்துரைக்கிறாள். தொடர்ந்து மதன் ரதி உரையாடல் பாங்கும் தொடர்கிறது.
மதன்: அழகை படைத்தவளே, புகழை அணிந்தவளே, அல்லி மலர்ச்சரமே, மல்லிகை பூமணமே, அமிர்த மொழியாலே குமுத விழியாலே, அன்ன நடையழகி என்னுடனே பழகி, ஆசை மிகுந்த பெண்ணே பாசமிகு கண்ணே, ஆயிரம் பொன் மாற்று பெற்ற நேய பதுமையொன்று என ரதியை நோக்கி புகழ் மொழிகள் தொடர்ந்த மதனுக்கு ரதி பதிலுரைக்கிறாள். காமராஜேந்திரனே பூமானே சீமானே, அல்லி மலர்ச்சரமே மல்லிகை பூமணமே, கட்டழகனே மதனே என்னை தொட்டணைத்த கோமானே, கன்னி பிராயமதில் சின்னஞ்சிறு வயதில் கல்யாணம் செய்துவிட்டு இலகு பருவத்தில் என்னை கட்டியணையாமல் இஷ்டமுடன் வாழாமல் அந்த கருது மிந்திரன் அனுப்பும் பெருந்தூதர் கொண்டு வந்த காகிதத்தை நீர் பார்த்து ஆயுதங்களை எடுத்து காரணரே போறேன் என்று ஆரணத்தில் இல்லாமல் கருத்தை உரைக்கலுற்றீர் ஒருத்திதான் இருக்க
என்றவாறு தொடர்கிறது. தொடர்ந்து மதனை பிரிந்திருந்தால் தன்னுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதனை பின்வருமாறும் எடுத்துரைக்கிறாள்.
பிணைமான் தன்னுடைய துணையான கலைமானை பிரிந்து தவிப்பது போல எனது தவிப்பும் அமைந்துவிடும். வீடொன்றின் மீது மலை விழுந்து விட்டால் வீடுடைந்து சிதறிக் கிடக்கும் நிலையைப் போல், முறையாக வித்தை ஒன்றை கற்காத நிலையைப் போலவும், ஒழுங்கு சிதறிய வரிசையைப் போலவும், கணவரில்லா பெண்ணைப் போல், வாசமில்லாத பூவைப் போல, சூரியன் உதிக்காத வானத்தைப் போல, மழையில்லாமல் வாடும் பயிரைப் போல, விருப்பமற்ற துணையை ஏற்கும் பெண்ணைப் போல, அணையில்லா குளத்தைப் போல, கோயில் இல்லாத ஊரைப் போல, காவல் இல்லாத பயிரைப் போல, பாவலர்கள் இல்லாத சபையைப் போல என்றவாறு ரதியின் தன் நிலைமையை பலவாறெல்லாம் உவமித்து கூறுகிறாள். அவளின் குரலாக முன்வைக்கும் பாங்கு இங்கு சிறப்பிற்குரியதாகும். இயற்கையோடும் யதார்த்தத்தோடும் இயைந்த உதாரணங்களையும் முன்வைத்து ரதியின் வேதனை குரலை சித்தரித்திருப்பது சிறப்பிற்குரியதாக அமைகிறது. அப்பாடல்களை கையாளும் பாவலர்களின் கவித்துவ புலமையையும் பாடல் இசைக்கும் திறமையையும் எடுத்துரைக்கும் சந்தர்ப்பமாகவும் இப்பாடலடிகள் காணப்படுகிறது. தம்பதியினரிடையேயான கலந்துரையாடல் இருவரிடையே பரஸ்பர புரிதலுக்கு வலு சேர்ப்பதாக அமையும் என்பார்கள். இந்திரனின் கோரிக்கையை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்ட நிலையில் அதனை முன்னெடுப்பதற்கு ரதியிடம் அனுமதி வாங்கும் முனைப்பு மாத்திரமே மதனில் நிலை பெற்றுள்ளது.
இதனாலேயே மதன் ரதி ஆகியோருடைய உரையாடல் வாதமாக தொடர்கிறது. இவ்வுரையாடல் முறைமையினை இலாவணி பாடல்கள் என அழைப்பர். இக்கூத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் பெரும்பாலும் லாவணி முறையாகவே நகர்த்தப்படுகின்றமை கவனத்திற்குரியதாகும். லாவணி மத்திய இந்தியாவின் பழம்பெரும் இசை வடிவமாக பயிலப்பட்டு வருகிறது. கிழக்கு மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் செல்வாக்கு பெற்ற இசை வடிவமாக இலாவணி திகழ்கிறது.
இப்பிரதேசத்தில் இந்தி மொழியின் ஆதிக்கமே காணப்படுகிறது. கூத்துக்களில் ஆரியர்களின் செல்வாக்கு நிலை காணப்படுகின்ற நிலையில் தஞ்சாவூர் பகுதிகளில் மராட்டிய மன்னர்களின் ஆட்சி காலத்தின் போது இவ் இசை வடிவம் தமிழகத்திற்கும் ஊடுகடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய இந்தியாவின் ஹோலி திருவிழாவின் போது இவ்வடிவம் பாடப்படுகிறது.
குழந்தை பிறந்து 8 நாட்கள் வரை வீடுகளில் இசைக்கப்படுகிறது. இவ்விசை வடிவத்தை பாடினால் தீய சக்திகள் அண்டாது என்பது இம்மாநில மக்களின் நம்பிக்கையாகும். இலாவணி கலை தொடர்பில் ஆய்வாளர்கள் சங்க காலத்துக்கு முன்னரே இக்கலை வேறு பெயரில் செல்வாக்கு பெற்று நிலை பெற்றிருந்ததாகவும் கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். லாவணி என்ற சொல் மராட்டி மொழியில் நாற்று நடுதல் என பொருள்படுகிறது. வயல்வெளிகளில் வேலை செய்யும் பெண்கள் களைப்பு தெரியாமல் இருக்க கிண்டல் கேலி செய்யும் விதமாக கிராமிய பண்புகளுடனான லாவணி பாடல்களை பாடியுள்ளார்கள். இதுவே லாவணி கலையின் தொடக்கமாக கருதப்படுகிறது. இப்பண்புகளை மலையக நாட்டுப்புற பாடல்களிலும் அவதானிக்க முடிகிறது. கொழுந்து களத்தில் பல நையாண்டி பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. அந்நாட்டார் பாடல்களே மலையக சமூகத்தின் முக்கிய ஆவணங்களாக திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். வேலை தளத்தில் வேலை தொடங்கும் நேரத்தில் பொலியோ பொலி பாடல்கள் மிக பிரசித்தி பெற்றதாக விளங்குகின்றன. இவ்வணுகுமுறையில் இலாவாணி இசை தொடர்பான பரிச்சயத்தில் காமன் கூத்து கலையிலும் லாவணி வடிவத்தை பிரயோகித்துள்ளதை அறிய முடிகிறது. கதை அம்சத்தை விறுவிறுப்பாக எடுத்து செல்வதற்கு இலாவணி அமைப்பு பெரிதும் துணை நிற்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ரதியை நோக்கி மதனின் நியாயப்படுத்தலும் ரதிதேவியின் யதார்த்தபூர்வமான கருத்து நிலைகளும் கவனத்திற்குரியதாகும்.
அன்னமே தாரமே என் அமுத பசுங்கிளியே, அழகுமணி கோகிலமே, அரும்பான மல்லிகையே, அற்புத சிங்காரமே, அரும்பவழி ரத்தினமே எனத் தொடர்கிறது இந்திரன் செந்தமிழில் எழுதிய வாசகத்தை பெண்ணே நீ செவிமடுப்பதற்காக சொல்கிறேன் கேள். உலக இயக்கத்தின் முக்கிய அங்கமாக திகழும் தேவர்களுக்கு பாதிப்பு வந்துவிடும். உன் தந்தை கொண்டுள்ள நிலை தொடருமானால் உலகிற்கே பெரும் பாதிப்பு வந்துவிடும். தேவர்களே நம்பிக்கை வைத்துள்ள ஆளுமை பொருந்தியவன் யான். பரம்பொருளில் அருளாட்சியும் என்னிடம் உள்ளது. எந்த பாதிப்பும் ஏற்படாது ஈசனின் தபசை அழித்து தொடரவுள்ள பாதிப்பு நிலையை அழித்துவிட்டு வருகிறேன். போவதற்கு நம்பிக்கையோடு விடை கொடுக்க வேண்டும் என்றவாறு மதனின் கோரிக்கை அமைகிறது. அவ்வாறே இக்கோரிக்கைக்கு அமைவாக மதன் செயற்படாவிட்டால் பெரும் துரோகமாய் பார்ப்பார்கள். அது தனக்கு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தும் என்பதாகவும் எடுத்துரைக்கப்படுகிறது. அதனை பின்வரும் அடிகள் வலியுறுத்தி நிற்கின்றன. ஆண்டிக்கு யாம் பயந்து அமரருக்கு துரோகம் செய்யதால் வேண்டிய பழி நேரும் வித்தகியே போகாதிருந்தால் பங்கம் ஒன்றும் நேராது பாவையே நீ அஞ்சாதே, மங்களமுடன் நான் வருவேன் மயிலினமே துஞ்சாதே, அல்லலை விட்டடி அங்கஜன் பெயர் விளங்க. மதனின் கோரிக்கையை செவிமடுத்த நிலையில் மதனை நோக்கி ரதியானவள் மிக நிதான போக்கில் தனது நிலைப்பாட்டை எடுத்துரைக்க முனைவதை காணலாம். நாம் எமது நிலைப்பாட்டில் வாழ்க்கையை வாழ்ந்துவிடலாம். பிறருக்காக வாழ்தல் என்பது வேறு, பிறர் இப்படி நினைத்து விடுவார்களே என நினைத்து வாழ்வதில்தான் பலவின அம்சங்கள் குடிகொள்கின்றன. இக்கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் தன்னை பற்றி இவ்வூர் என்ன நினைக்கும் என்ற எண்ணத்தில்தான் தனது மனைவியின் கோரிக்கையை தட்டி கழிக்க விளைகிறான். இன்றும் பிறரை திருப்திப்படுத்த எடுக்கும் பிரயத்தனங்கள்தான் பல்வேறு சிக்கல் நிலைகளை தோற்றுவிக்கின்றன எனலாம். இந்நிலையில் ரதியின் நிலைப்பாடோ மாறுவதாக இல்லை. அரசுக்கரசே எந்தன் அமர சூடாமணியே, ஆயனார் ஈன்றெடுத்த என் அன்புள்ள என் கணவா, அமரலோகம் நீ போனால் அனர்த்தம் வந்து நேர்ந்துவிடும், அபகேடு செய்திடுவார் ஆகாது என் கணவா, ஆருமில்லை எந்தனுக்கு அனாதியாய் நின்றிடுவேன்.
என ரதியின் நிலைப்பாடு தொடர்கிறது. சூழ்ச்சியில் சிக்குண்டிருக்கும் என் மன்னவனே, இந்திரனின் கோரிக்கையை செவிமடுத்து இமயமலைக்கு நீர் போவது மிகுந்த ஆபத்தை தரவல்லது. உனது கிளி வாகனத்தில் நீர் ஆவேசமாக பறக்கலாம். உங்கள் தேரில் மிக வேகமாக பயணிக்கலாம். தபசில் இருக்கும் சிவனை நோக்கி நீங்கள் கணை தொடுக்கும் போது நிச்சயமாக சிவனின் அனல் உங்கள் மீது பற்றி எரியப் போவது உறுதியானதே. உங்கள் செப்படி வித்தையெல்லாம் அந்த ஏகனிடம் பலிக்காது. உங்கள் வீரத்தனம் அரனிடம் செல்லாது. நாம் மகிழ்வாக நடமாட ஆரோக்கியபுர நந்தவனம் இருக்கிறது. கூடி மகிழ அந்த புறமும் மிக அம்சமாக இருக்கிறது. காலமெல்லாம் இன்பம் பெற்று நாம் இருப்போம். மன்னவனே, என்னை விட்டு போகாதீர்கள் என கெஞ்சுகிறாள். உறுதியாக தன் தந்தையின் நிலைப்பாட்டை பின்வருமாறு பாடலின் ஊடாக எடுத்துரைக்கிறாள். தம்பதியினரின் வாத முன்வைப்புகள் விவாத களமாக உருமாறியுள்ளது. தங்கள் தந்தையர்கள் மீதான பலம் பலவீனமான விடயங்களை முன்வைத்து இவ்வுரையாடல் வளர்த்து செல்லப்படுகிறது. இந்நிலை சைவ வைணவ மதங்களுக்கிடையிலான ஒப்பீட்டு பார்வையை செலுத்துகிறது. மதவாதங்கள் தத்தம் மத மேன்மைகளை முன்னிறுத்தும் பணியை வலியுறுத்துவதாக அமைகின்றன. அவ்வாறே புராண இதிகாச கதைகளை எடுத்துரைக்கும் பணியும் மதன் ரதி பாத்திரங்களூடாக முன்னகர்த்தப்படுகின்றன. பாமர மக்களிடையே அறிவியலையும் ஒழுக்கவியலையும் போதிக்கும் ஓர் பாடத்திட்டமாக காமன் கூத்து அமைக்கப்பட்டுள்ளமையை அறியலாம். தன் பேச்சுக்களை கேளாமல் செல்ல முனையும் மதனுக்கு செல்வாக்கு நிலையை இழந்த நளமகராஜனின் வரலாற்றை ரதி எடுத்துரைக்கும் பகுதி முதற்கட்டமாக இடம்பெறுகிறது. நால்வேத சாஸ்திரத்தால் நூலால் வலியுறுத்தி நளராஜன் கேளாமல் சிரமாய் வந்துதித்து நாடு நகர் வர ஓடு முதல் நஷ்டமாய் சூதாடி இஷ்டமாய் தோற்றுவிட்டு நாயகியும் பிரிந்து நேயர்களிடம் போய் கஷ்டங்களையும் பெற்று வந்தார் என நளனின் வரலாற்றை ரதி எடுத்து கூறுகிறாள். இப்பகுதி கவனத்திற்குரியதாகும். நளன் தமயந்தி கதை மகாபாரதத்தில் இடம்பெறும் ஒரு கிளைக்கதையாகும். மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் தோற்ற பாண்டவர்கள் மிகுந்த வேதனையுடன் வனவாசம் புரிகிறார்கள். பாண்டவர்களை பிரகத சுவர் எனும் முனிவர் பார்வையிடச் செல்கிறார். பாண்டவர்களின் மனக்கவலை நிலையை போக்கும் வகையில் ஆறுதலான வார்த்தைகளையும் நம்பிக்கை தரும் வார்த்தைகளையும் எடுத்துரைக்கிறார்.
அவர்களின் மனக்குறையை தேற்றும் வகையிலேயே பிரகதசுவர் முனிவரால் நளதமயந்தி கதை கூறப்படுகிறது. நிடத நாட்டின் மன்னன் சனியின் பீடிப்பினால் பல்வேறு துன்ப நிலைகளை அனுபவித்த நிலையில் மீளவும் விதியின் வசத்தால் தன் வாழ்வில் மீட்சி பெற்ற விடயத்தை வலியுறுத்தி உங்களுக்கும் இவ்வாறான வாய்ப்பு ஏற்படும் என நம்பிக்கையை ஏற்படுத்தும் முனைப்பு அவதானத்திற்குரியதாகும். இக்கதை பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வடமொழியில் ஸ்ரீஹர்சர் என்பவர் இதனை நைடதம் எனும் பெயரில் எழுதியுள்ளார். தமிழில் புகழேந்தி புலவர் நளவெண்பா எனும் பெயரில் இதனை எழுதியுள்ளார். காமன் கூத்தில் இக்கதை மனைவியின் பேச்சை செவிமடுக்காது கணவன் பாதிப்புற்ற நிலையை விளக்கவே எடுத்துரைக்கப்படுகிறது. நளதமயந்தியினுடைய கதையை கேட்கும் போது சனி பகவானுடைய பாதிப்பு நிலை குறையும் என்ற நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நளதமயந்தியின் கதையம்சம் இரண்டு ஜென்மங்களோடு தொடர்பு படுகிறது. அதனை முதலில் நோக்குவது சிறப்பு. ஆகுகன் ஆகுகி என்ற காதல் தம்பதியினர் காட்டில் வசித்து வருகிறார்கள். வேடுவ குலத்தைச் சேர்ந்த இவர்கள் காட்டில் குகையொன்றிலே வாழ்கிறார்கள். ஒரு நாள் இவர்களை சந்திப்பதற்காக முனிவர் ஒருவர் வருகிறார். இரண்டு பேர் மாத்திரமே தங்கக்கூடிய வகையில் குகை சிறியதாகவே இருக்கிறது. முனிவர் மீது கொண்டிருந்த பக்தியால் அவரை குகையினுள்ளே நித்திரை செய்வதற்கு பணித்துவிட்டு தம்பதியினர் இருவரும் குகைக்கு வெளியில் படுத்துக் கொள்கிறார்கள். சிறிது நேரத்தின் பின்னர் கடுமையான மழை பெய்கிறது. மழையில் நனைந்த நிலையில் குளிர் தாங்க முடியாது தவிக்கும் மனைவியை குகையினுள்ளே உறங்கச் செய்துவிட்டு ஆகுகன் தான் குகைக்கு வெளியில் நித்திரை செய்கிறான். காலையில் எழுந்து விடயத்தை அறிந்த முனிவர் ஆகுகன் தனது மனைவி மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை பெரிதாக எடுத்து கூறுகிறார். கதை இவ்வாறு செல்கையில் நாளடைவில் ஆகுகன் விலங்கொன்றின் தாக்குதலால் இறந்து விடுகிறான். தொடர்ந்து அவன் இறந்த கவலையில் ஆகுகியும் இறந்து விடுகிறாள். முனிவரும் இறந்து விடுகிறார். மறுஜென்மம் நோக்கி வாழ்க்கை நகர்கிறது. ஆகுகன் நளனாகவும் ஆகுகி தமயந்தியாகவும் முனிவர் அன்னப்பறவையாகவும் பிறப்பெடுக்கிறார்கள்.
இரண்டாவது ஜென்மத்தின் கதை நளன் தமயந்தி பாத்திரங்களோடு அன்னப்பறவையையும் பிரதானப்படுத்தி நகர்கிறது. நிடத நாட்டு மன்னனாக நளன் விளங்குகிறான். நளன் அழகிலும் வீரத்திலும் சிறந்தவன். தமயந்தி விதர்ப்ப நாட்டு மன்னன் பீமனின் மகள். நளனுக்கு ஏற்றவளாக அழகிலும் அறிவிலும் சிறந்தவளாக விளங்குகிறாள். அன்னப்பறவையின் தூதோடு நளன் தமயந்தியின் காதலும் உறுதியாகிறது. தேவர்களின் சூழ்ச்சி இடம்பெற்ற போதிலும் சுயம்வரத்தில் தமயந்தி நளனையே தனது கணவராக தெரிவு செய்கிறாள். சனி பகவானின் கோர பிடியால் நளன் சூதாட்டத்தில் நகரம் நாடு முழுவதையும் இழக்கிறான். தனது மனைவியையும் பிள்ளைகளையும் பிரிந்து காட்டுக்கு செல்கிறான். நளன் பாம்பின் தீண்டுதலால் யாரும் காண முடியாதவாறு கருப்பாக மாறுகிறான். தமயந்தி நளனை தேடி அலைகிறாள். நளனை எங்கு தேடியும் கிடைக்காத நிலையில் தமயந்தி தன் குழந்தைகளுடன் அயோத்தியை அடைகிறாள். அங்கும் தொலைந்த நளனை தேடிய தமயந்திக்கு ஏமாற்றமே மிஞ்சுகிறது. ஆனால் நளன் அயோத்தி மன்னன் ரிதுபர்ணனின் தேரோட்டியாக வேலை செய்கிறான். இருந்த போதிலும் தமயந்தியின் கண்களுக்கு நளன் அகப்படவில்லை. தமயந்தி நளனை கண்டுபிடிக்க தந்தையின் மூலம் மறு சுயம்பரத்துக்கு ஏற்பாடு செய்கிறாள். அச்சமயத்தில் நளன் கார்கோடன் கொடுத்த உடையை அணிந்து தனது பழைய உருவத்தை பெறுகிறான். தமயந்தியின் இரண்டாவது சுயம்வரத்தில் பிரிந்த தம்பதியினர் மீளவும் ஒன்றிணைகிறார்கள். விதியின் பாதிப்பிலிருந்து மீண்டு தங்கள் நாட்டை ஆள்கிறார்கள். நளன் தமயந்தியின் கதையூடாக பாண்டவர்களுக்கும் நம்பிக்கை ஊட்டப்படுகிறது. பெண்ணிலைவாத முனைப்பில் தமயந்தியும் ஓர் அடையாளமாக திகழ்கிறாள். பெண்களில் நம்பிக்கையை கட்டியெழுப்பும் பணியில் இக்கதை நீண்ட காலமாகவே செல்வாக்கு பெற்று விளங்குகின்றமை கவனத்திற்குரியதாகும். எத்தகைய சவால் வந்த போதிலும் தமயந்தி கொண்டிருந்த நம்பிக்கை தமயந்திக்கு இழந்த வாழ்வை மீளவும் வழங்கியிருக்கிறது.
காமன் கூத்து ரதி, மதன் பாத்திரங்களின் இணைவு பிரிவு குறித்த சித்தரிப்பை பிரதானப்படுத்தி இருப்பினும் அப்பாத்திரங்களூடாக உலகிற்கு பல விடயங்கள் போதிக்கப்படுகின்றன.
அவ்வகையில் உலக ஏகத்துவம் தொடர்பான கருத்தியல் வாதங்களுக்கு அடிப்படையாகவும் காமன் கூத்து விளங்குகிறது. ரதியின் எடுத்துரைப்புகள் மேற்குறித்த கதையம்சத்தின் பல்வேறு நிலைகளையும் தத்துவார்த்த தரிசனங்களையும் பார்ப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் ஏற்படுத்தும் சிந்தனை கிளர்ச்சியின் முக்கிய களமாகவும் காமன் கூத்து தளம் விளங்குவதற்கு நளன் தமயந்தியின் கதையம்சமும் எடுத்துக்காட்டாக அமைகிறது. இத்தகைய போதிப்புகளை செவிமடுத்த நிலையிலும் மதனில் மாற்றத்தை அவதானிக்க முடியவில்லை.
மாறாக உலக யதார்த்தத்தை உணர்ந்த நிலையில் தனது கருத்தை பாடலாக முன்வைக்கும் முனைப்போடு மதனின் குரல் பின்வருமாறு ஒலிக்கிறது. கண்மணி சிரோமணியே பொன்மணி மனோன்மணியே, காப்புவியில் வாழ்க்கை இது நீர்மேல் குமிழியடி, கடும்வாழ்வில் நம்பாதே படுகுழியில் தள்ளிவிடும். கருவிகள் 96 எலும்பு சதை நரம்புடனே கால் ரெண்டுடைய பொம்மை மேல் கொண்டு எடுத்து நம்மை கதிமோசம் வழியை விட்டு மதிகெடுக்க செய்யுமடி. கண்ணுக்குள் பார்வையடி மண்ணுக்குள் நாற்றமடி என நிலையில்லாத வாழ்க்கையின் தன்மையை எடுத்துரைக்க முனைவதை காணலாம். நிலையில்லாத வாழ்வில் பிறர் நலம் சார்ந்த ஒரு விடயத்துக்கு பங்களிப்பை செய்வதே சிறப்பான காரியமாக அமையும் என்பதை வலியுறுத்துவதாக இப்பாடலடிகள் அமையப்பெறுகின்றன. தொடரும். நன்றி.